அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். சுமதிக்கு நிதிஷுடன் திருமணம் இனிதே நடந்தேறியது. சுமதி தனது பிறந்த வீட்டிலிருந்து விடுதலை பெற்று புதிய கனவுகளுடன், ஆனால் சற்று தயக்கத்துடன் நிதிஷின் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தாள். இந்த வீட்டில் தன் தலைவிதி மாறுமா என்ற கேள்வி அவளது ஒவ்வொரு அசைவிலும் இருந்தது. திருமணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை சுமதிக்கு ஒரு அற்புதம் போல் இருந்தது. அவள் தன் பிறந்த வீட்டை விட்டு வெளியேறி நிதிஷின் புதிய வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தபோது அது ஒரு சாதாரண வீடாக தெரியவில்லை. அது அவளுக்கு புதிய உலகம் போல் இருந்தது. இந்த வீட்டில் இருந்த வெளிச்சம், பாசம் மற்றும் நிம்மதி ஆகியவை அவள் இதுவரை அறிந்திராத உணர்வுகள். சுமதியின் கணவன் நிதிஷ் அவளது நிழல் போல பின்தொடர்ந்தான். அவளுக்கு எந்த குறையும் வந்துவிடக்கூடாது என்பதில் அவன் மிகுந்த அக்கறை காட்டினான். இதுவரை அவள் அனுபவித்திராத அன்பு நிதிஷிடம் நிரம்பி வழிந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த அன்பு மிகவும் ஆழமாக இருந்தது. நிதிஷ் சுமதியை கண்டால் முகம் மலர்ந்து பேசுவான். அவளது சிறிய விருப்பங்களையும் கூட அவன் கவனித்து நிறைவேற்றினான். அவள் இதுவரை தனது உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் தவித்திருந்தாள். ஆனால் நிதிஷின் அன்பில் அவள் மூழ்கி போனாள். அவனுடனான ஒவ்வொரு உரையாடலும் ஒவ்வொரு அணைப்பும் அவளுக்கு புதிய நம்பிக்கையை அளித்தது. சுமதி, இந்த சேலை உனக்கு ரொம்ப அழகா இருக்கு, இந்த நிறம் உனக்கு இன்னும் கௌரவத்தை கொடுக்குது என்று நிதிஷ் ஒரு முறை சொன்னபோது அவள் அதிர்ந்து போனாள். தன் நிறத்தை பற்றி மோசமான வார்த்தைகளை கேட்டு வளர்ந்தவளுக்கு இப்படி ஒரு பாராட்டு மனதை உலுக்கியது. இதைவிட சுமதிக்கு ஆச்சரியம் அளித்தவர்கள் நிதிஷின் அப்பா அம்மா ராமசாமியும் சரஸ்வதியும் தான். அந்த வீட்டிற்கு மருமகளாக சென்றவளை அவர்கள் ஒருபோதும் மருமகளாக நினைத்ததில்லை. தங்கள் சொந்த மகளாகவே நடத்தினர். வீட்டிற்குள் நுழைந்ததுமே மாமியார் சரஸ்வதி அவளது கையை பிடித்து கண்களில் நீர் வழிய, எல்லா கஷ்டமும் முடிஞ்சதுமா, இனிமேல் இந்த வீடு உனக்கு சொந்தம் என்று சொன்னார். எங்களை உன் சொந்த பெற்றோராக நினைத்துக்கொள் என்று சொன்னபோது சுமதியின் இதயத்தில் அடைப்பட்டிருந்த துயரம் கரைந்தது. அவர்கள் கொட்டிய அன்பு பாசமழை அவளுக்கு புதிய அனுபவத்தை கொடுத்தது. இதுதான் குடும்பமா, இவ்வளவு பாசம் ஒரு வீட்டில் இருக்குமா என்று அவள் மனதுக்குள் வியந்து போனாள். அவள் சமையலறைக்கு சென்றால், நீ ஏன் கஷ்டப்படுற சுமதி, அதான் நாங்க இருக்கோம்ல என்று சொல்லி மாமியார் சரஸ்வதி அவளை சமையல் செய்ய விடாமல் தடுத்து விடுவார்.
அவளது விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது குடும்பத்தின் விருப்பமாக மாறியது. இந்த வீடு அவளுக்கு சொர்க்கமாக மாறியிருந்தது. தனது ஒவ்வொரு பேச்சும் செய்கையும் அங்கு அங்கீகரிக்கப்படுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் இந்த அதீத அன்புதான் அவளது மனதில் ஒரு சிறிய சந்தேக விதையை விதைத்தது. இதுவரை மற்றவர்கள் மட்டம் தட்டியே வளர்ந்தவளுக்கு இந்த அளவுக்கு அதிகமான பாசம் சற்று பிழையானதாக அல்லது நிஜமற்றதாக தோன்றியது. எனக்குன்னு யாரும் இல்லையே, நான் சுமாரானவள், நிறம் குறைந்தவள்னு தானே எல்லாரும் சொன்னாங்க. அப்படி இருக்க ஏன் இவங்க மட்டும் என் மேல இவ்வளவு பாசம் காட்டுறாங்க என்று அவள் உள்ளுக்குள் குழம்பினாள். அந்த பாசத்தின் ஆழம் அவளை திணறடித்தது. இது ஏதோ பொய்யான பாசம் போல அவளுக்கு தோன்றியது. சில சமயங்களில் நிதிஷ் அவளிடம் ஒரு விதமான காதல் ஆர்வத்துடனும் உறுதியுடனும் நடந்து கொள்வதை கவனிக்கும் போது இந்த சந்தேகம் இன்னும் ஆழமானது. நிதிஷ் தன்னை திருமணம் செய்து கொண்டதற்கு பின்னால் ஏதோ ஒரு மறைக்கப்பட்ட உண்மை இருக்கக்கூடும் என்று அவள் உள்ளுணர்வு கூறியது. இவர்கள் காட்டும் பாசத்திற்கு பின்னால் ஏதோ ஒரு உண்மை இருப்பது போல் தெரிகிறது, அது என்னவாக இருக்கும் என்று தனக்குத்தானே கேள்விகளை எழுப்பிக் கொண்டாள். அவளுக்கு அவளது வீட்டு ஞாபகம் வந்தது. சுமதி அவர்கள் வீட்டின் இரண்டாவது மகள். சுமதிக்கு இருபத்தி மூன்று வயது ஆகியிருந்தது. அவளது மொத்த உலகமும் அவளது அறையின் குறுகிய நான்கு சுவர்களுக்குள் அடங்கியிருந்தது. அவளது அக்கா கௌரி தான் அந்த வீட்டின் நட்சத்திரம். கௌரியை பற்றி வர்ணிக்க வேண்டுமென்றால் வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு கௌரி பேரழகு. பார்ப்பதற்கு கலராகவும் நீண்ட கூந்தலுடனும் பளிச்சென்ற சிரிப்புடனும் இருந்தாள். அவளது வருகை எங்கு இருந்தாலும் அந்த இடம் வெளிச்சத்தை உண்டாக்கியது. ஆனால் சுமதி எல்லோரின் கண்களுக்கும் மாநிறம், சாதாரண நிறம், சுமாரானவள், இந்த மூன்று வார்த்தைகள் தான் அவளது அடையாளமாக இருந்தன. அப்பா சேகர் மற்றும் அம்மா விசாலாட்சி ஆகியோரின் பாசம் முழுவதும் அக்கா கௌரியின் மீதுதான் இருந்தது. பாராட்டுகளும் எப்போதும் கௌரியை சுற்றியே வட்டமிட்டன. கௌரியின் சிரிப்பு, கௌரியின் பேச்சு, கௌரியின் புதிய உடை அனைத்தும் அந்த வீட்டின் அன்றாட விவாத பொருட்கள். ஆனால் சுமதி அவள் ஒரு நிழல். அவளது பணி வீட்டில் உள்ள அனைவரின் தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையிலும் சுமதியை மட்டம் தட்டுவது சுமதியின் தன்னம்பிக்கையை தின்று அவளை எப்போதும் மௌனமானவளாக அந்த வீடு வைத்திருந்தது. அவளால் பதில் எதுவும் பேச முடிவதில்லை. எப்போதாவது எதிர்த்து கேள்வி கேட்டால் பதிலுக்கு பதில் பேசுறா பாரு என்று மேலும் திட்டுகள் விழும். அதனால் அவள் தன் கோபத்தையும் மனக்குமுறலையும் உள்ளுக்குள்ளேயே அடக்கி கொண்டாள்.
அவளது மனம் காயங்களின் ஒரு களஞ்சியமாக இருந்தது. வீட்டில் அவளுக்கு ஒருபோதும் நிம்மதி கிடைத்ததில்லை. அமைதி மட்டுமே இருந்தது. சுமதி சில சமயங்களில் கௌரியிடம் பாசமாக பேச முயல்வாள். ஆனால் கௌரி பெற்றோருக்கு பயந்து அவளுடன் விலகியே இருப்பது போல சுமதிக்கு பலமுறை தோன்றியது. கௌரியின் மீதிருந்த அத்தனை பாசமும் ஒரு கண்ணாடி சுவர் போல் உள்ளடங்கி கிடந்தது. வெளியே காட்ட முடியவில்லை. அக்கா, உனக்கு இந்த சுடிதார் ரொம்ப அழகா இருக்கு என்று ஒரு முறை சுமதி தயங்கி சொன்னபோது கௌரி அவளை நிமிர்ந்து கூட பார்க்காமல், சரி போய் தண்ணி கொண்டு வா என்று சொல்லிவிட்டாள். அந்த சின்ன நிராகரிப்பு கூட சுமதிக்கு பெரிய வலியை தந்தது. கௌரிக்கு திருமணம் நிச்சயமானது. திருமண ஏற்பாடுகளில் வீடு ஒரு விழா கோலத்துடன் களை கட்டியது. சுமதியின் பணி கௌரிக்கு தேவையானவற்றை செய்வது, வீட்டு வேலைகளை சிரத்தையுடன் பார்த்து கொள்வது என்று வேலை இரட்டிப்பானது. கௌரி மணப்பெண் கோலத்தில் மேலும் பேரழகாக தெரிந்தாள். திருமண நாளன்று கௌரி வீட்டிலிருந்து புறப்படும் போது சுமதிக்கு உள்ளுக்குள் ஒருவித பதற்றம் இருந்தது. இப்போது கௌரியும் சென்றுவிட்டால் வீட்டில் தான் மேலும் தனியாகி விடுவோமோ என்ற பயம் இருந்தது. கௌரி கண்களில் கண்ணீருடன் சுமதியை பிரிய மனமில்லாதவள் போல், ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசாமல் விடை பெற்று சென்றாள். அவள் விடைபெறும் போது கௌரியின் கண்களில் இருந்த பாசம் சுமதியை பார்த்து ஒரு வினாடி மட்டும் மின்னியது. அது உண்மையான பாசம் என்று சுமதிக்கு தோன்றியது. ஆனால் சூழ்நிலை கௌரியை கட்டி போட்டிருந்தது. கௌரி சென்ற பிறகாவது நிலைமை மாறுமா என்று சுமதி ஒருவித ஏமாந்த எதிர்பார்ப்புடன் காத்திருந்தாள். இனி தான் மட்டும் தானே மகளாக இருக்கிறேன், இனிமேலாவது பாசம் கிடைக்குமா என்று ஏங்கினாள். ஆனால் அந்த வீட்டின் நிழல் மாறவில்லை. அப்பா அம்மாவின் பேச்சுகளில் சுமதி எப்போதும் குறையுள்ளவளாகவே தென்பட்டாள். அவளது இருப்பு அந்த வீட்டிற்கு தேவையற்ற சுமை போல் உணர்ந்தாள் சுமதி. அவளது அறை அவளது கண்ணீருக்கும் மௌனத்துக்கும் மட்டுமே சொந்தமானது. அவளுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரே ஒரு வழி இந்த வீட்டை விட்டு வெளியேறுவது மட்டும்தான். திருமணம் ஒன்றே இந்த நரகத்திலிருந்து தனக்கு விடுதலை அளிக்க முடியும் என்று அவள் ஆழமாக நம்பினாள். திடீரென ஒரு நாள் மணமகன் தேடும் படலம் ஆரம்பமாகியது. ஆனால் சுமதிக்கு அவ்வளவு எளிதில் மாப்பிள்ளை அமையவில்லை. சில மாப்பிள்ளைகள் சுமாரான நிறம் என்று சொல்லி நிராகரித்தனர். அவளது நிறமும் தோற்றமும் மீண்டும் விவாத பொருளாகின. விசாலாட்சியின் விரக்தி அதிகரித்தது. சுமதி அமைதியாக கண்ணீர் மட்டுமே சிந்தினாள்.
ஒரு மாலை பொழுதில் தன் அப்பா அம்மாவுடன் நிதிஷ் சுமதியை பெண் கேட்டு வந்தான். அவன் ஒரு நல்ல வேலையில் இருந்தான். பார்ப்பதற்கு கனிவுடனும் லட்சணமான தோற்றத்துடனும் இருந்தான். சுமதிக்கு ஒரு கணம் ஆச்சரியம் கலந்த பயம் வந்தது. இவனும் என்னை நிராகரித்து விட்டு சென்று விடுவானோ என்று நினைத்து கலங்கினாள். ஆனால் எதிர்பாராத விதமாக நிதிஷ் சுமதியை பிடித்திருப்பதாக சொல்லி அவளை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்தான். எனக்கு அவங்களை பிடிச்சிருக்கு, வேறு எதுவும் எனக்கு முக்கியமில்லை என்று நிதிஷ் உறுதியான குரலில் சுமதியின் அப்பா சேகரிடம் சொன்னான். சேகருக்கும் விசாலாட்சிக்கும் இதில் ஆச்சரியம் கலந்த மகிழ்ச்சி. தங்கள் சுமாரான மகளுக்கு ஒரு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை கிடைத்து விட்டது, இனிமேல் அவள் தலையில் பாரம் இறங்கிவிட்டது என்று மனதிற்குள் நினைத்து சமாதானம் அடைந்தனர். சுமதிக்கு கூட இவ்வளவு எளிதாக இவன் ஏன் ஒப்புக்கொண்டான் என்ற கேள்வி இருந்தது. ஆனால் அந்த வீட்டிலிருந்து விடுதலை பெறுவதே அவளது முதல் நோக்கமாக இருந்ததால் வேறு எதையும் சிந்திக்கவில்லை. ஆனால் இந்த வீட்டில் தனக்கு கிடைத்த பாசத்தை பார்த்து உண்மையை அறிந்து கொள்ள முற்பட்டாள். மனதில் இருந்த குழப்பத்தை நிதிஷிடம் வெளிப்படையாக பேச தீர்மானித்தாள். அந்த அமைதியான இரவில் நிதிஷ் சுமதியின் கையை அணைத்து கொண்டு அமர்ந்திருந்தான். நிதிஷ் என்று தயக்கத்துடன் ஆரம்பித்தாள். நீங்களும் உங்க குடும்பமும் என் மேல காட்டுற அன்பு நான் இதுவரைக்கும் என் சொந்த வீட்டில் கூட அனுபவிக்காதது. எனக்கு இது சந்தோஷமாக இருந்தாலும் எங்கோ ஒரு இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம். ஏன் இவ்வளவு பாசம்? இந்த பாசத்துக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கா என்று கேட்டாள். நிதிஷ் அவள் கேள்வியை கேட்டதும் சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். அவன் கண்களில் ஒருவித ஒளி மின்னியது. பின்பு ஒரு சிரிப்புடன் அவளை அணைத்து கொண்டான். சுமதி, அன்பு காட்டுறதுக்கு காரணம் வேணுமா என்ன? நீ என் மனைவி, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான் என்றான். இல்லை நிதிஷ், நான் உங்களை முழுசா நம்பணும். இந்த அன்பு நிரந்தரமாக இருக்கணும்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து உண்மையை சொல்லுங்க என்று அவள் மன்றாடினாள். அவன் எதையும் சொல்வதாக இல்லை. அதெல்லாம் எதுவும் இல்லை சுமதி, நீ அதிகமா யோசிக்கிற. நம்ம அன்புக்கு ஒரு ரகசியமும் தேவையில்லை என்று அவளை சமாதானப்படுத்த முயன்றான். மேலும் கட்டாயப்படுத்த விரும்பாத சுமதி மனதிற்குள் ஒரு முடிவெடுத்தாள். நிதிஷ் மறுநாள் வேலைக்கு சென்ற பிறகு சுமதி தன் மாமியார் சரஸ்வதியிடம் விஷயத்தை கேட்டாள். அவர் தோட்டத்தில் பூக்களை பறித்து கொண்டிருந்தார். அம்மா என்று சுமதி தயக்கத்துடன் ஆரம்பித்தாள். என் கூட பேசுங்க. என் கணவர் ஏன் என்னை திருமணம் செஞ்சுக்க முடிவெடுத்தார்? நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் ஏற்கனவே ஏதாவது தொடர்பு இருந்ததா? எனக்கு எதுவுமே புரியல. ஏன்னா நான் எதிர்பார்க்காத அளவு அன்பை நீங்க எல்லாரும் என் மேல காட்டுறீங்க. தயவு செய்து உண்மையை சொல்லுங்க. நான் நிம்மதியா வாழணும்னா எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் என்றாள்.
சரஸ்வதி சுமதியின் கண்களில் இருந்த ஆழமான தேடலைக் கண்டு உண்மையை இனியும் மறைக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார். அவர் சுமதியை அன்பாக அணைத்து மெதுவாக விஷயத்தை சொல்லத் தொடங்கினார். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சுமதியின் எதிர்பார்ப்புகளை உடைத்து புதிய தெளிவை கொடுத்தன. சுமதி, உன் கணவன் நிதிஷ் உன் அக்கா கௌரியின் கல்லூரி நண்பன். இந்த ஒற்றை வாக்கியம் சுமதியின் மனதை சுழலச் செய்தது. தனது கணவரும் அக்காவும் ஒரே கல்லூரியில் படித்தவர்களா? இருவரும் ஏற்கனவே பழகியவர்களா? எனக்கு ஏன் இந்த விஷயம் இதுவரை தெரியவில்லை என்று குழம்பினாள். சரஸ்வதி அவளது முகத்தில் தெரிந்த குழப்பத்தை புரிந்து கொண்டு தொடர்ந்தார். கௌரியும் நிதிஷும் ரொம்ப நல்ல நண்பர்கள். காலேஜ் படிக்கும் போதெல்லாம் கௌரி உன்னை பற்றி பல நேரங்களில் பெருமையாக பேசியிருக்கிறாள். வீட்டில் நீ அடங்கி ஒடுங்கி இருந்தாலும் உன் அமைதி, பொறுமை, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத உன்னுடைய குணம், இதையெல்லாம் ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறாள். எங்க வீட்டில் என் தங்கைக்கு நிம்மதியே இல்லை நிதிஷ், அவதான் உலகத்திலேயே ரொம்ப நல்ல மனசுக்காரின்னு அடிக்கடி சொல்லியிருக்கிறாள் உன் அக்கா கௌரி. சுமதிக்கு தாங்க முடியாத ஆச்சரியம் ஏற்பட்டது. வீட்டில் தன்னை பிடிக்காதது போல் நடந்து கொண்ட அக்கா வெளியில் தன்னை இவ்வளவு உயர்த்தி பேசியிருக்கிறாளா? இந்த உண்மை அவளுக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. கௌரி உன்னை பற்றி பேச பேச நிதிஷுக்கு உன்னை பார்க்கணும், உன்னையே திருமணம் செஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை வந்திருக்கு. அவனது முதல் பார்வையிலேயே உன்னோட குணம் அவனுக்கு பிடிச்சு போயிருக்கு. அதனால தான் உன் வீட்டில் வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உன்னை பெண் கேட்டான். உன்னோட நிறம், தோற்றம் எதுவுமே அவனுக்கு முக்கியமில்லை. உன் மனசு மட்டும்தான் முக்கியம் என்று சரஸ்வதி அழுத்தமாக சொன்னார். சுமதியின் அடுத்த கேள்வி அவள் மனதில் நீண்ட காலமாக புதைந்திருந்தது. அப்படி இருக்கும்போது என் அக்கா ஏன் எங்க வீட்டில் என்னை பிடிக்காதது போல நடந்துகிட்டா என்று கேட்டாள். அதுதான் அவளோட தியாகம்மா என்று சரஸ்வதி கண் கலங்கினார். உங்க அப்பா அம்மாவோட குணம் நிதிஷுக்கு தெரியும். கௌரி தன் அப்பா அம்மாவை விரோதப்படுத்தி கொண்டு அவங்க பக்கத்துல இருக்கும்போது உன்னிடம் பாசம் காட்டினால் உனக்கு கிடைக்கிற மாப்பிள்ளையும் கிடைக்காம போயிருமோன்னு பயந்திருக்கா. அவளது அன்பை அவள் மறைத்து உன் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் நிதிஷிடம் உன்னை பற்றி பேசி உன்னை சிபாரிசு செஞ்சிருக்கா என்று சொன்னார். உண்மையான காரணம் தன் அக்காவின் பாசம்தான் என்று உணர்ந்த போது சுமதிக்கு அழுகையே வந்தது. அடுத்து சுமதியின் அப்பா அம்மா ஏன் அவளை பிடிக்காமல் இருந்தார்கள் என்பதற்கான உண்மையும் வெளிவந்தது. உன் அப்பா அம்மா இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காங்க. நீ பெண்ணாக பிறந்ததே முதல் ஏமாற்றம். அது மட்டும் இல்லாமல் நீ பிறக்கும் போது உங்க அம்மாவிற்கு ஏற்பட்ட உடல்நல குறைபாட்டால் மருத்துவர்கள் மூன்றாவது குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அந்த கவலைகள் எல்லாவற்றையும் உன்மேல் காட்டியிருக்கிறார்கள்.
இந்த கொடூரமான உண்மை சுமதியின் பிறப்பின் மீது சுமத்தப்பட்ட பாரம் என்னவென்பதை அவளுக்கு உணர்த்தியது. இந்த குடும்பம் தனது குணத்துக்காகவும் கௌரியின் அன்பின் பரிந்துரையின் பேரிலும் தான் தன்னை கரம் பிடித்தது என்ற தெளிவு அவளுக்கு முழுமையான நிம்மதியை அளித்தது. உண்மைகள் அனைத்தும் வெளிப்பட்ட பிறகு சுமதியின் மனதில் இருந்த எல்லா சுமைகளும் சந்தேகங்களும் நீங்கி ஒரு வகை தெய்வீக அமைதி பிறந்தது. அவளது அக்கா கௌரி அவள் மேல் வைத்திருந்த பாசத்தை பெற்றோருக்கு அஞ்சி மறைத்து வெளிப்படுத்தியிருக்கிறாள் என்று நினைத்த போது அவளுக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. தன் அக்கா தன் மீது வைத்திருந்த மதிப்பு தன்னம்பிக்கை இழந்திருந்த அவளுக்கு புத்துயிர் கொடுத்தது. அவள் முதலில் செய்ய வேண்டிய காரியம் தன் அக்காவிடம் பேசுவதுதான் என்று முடிவெடுத்தாள். சுமதி உடனடியாக தன் அக்காவிற்கு போன் செய்தாள். நீண்ட நேரம் இருவரும் மௌனமாக இருந்தனர். பின்பு சுமதி தன் மனதில் இருந்த அத்தனை சோகங்களையும் அவமான உணர்வுகளையும் பிறந்த வீட்டில் அனுபவித்த நிம்மதியின்மையையும் நிதீஷ் குடும்பத்தின் அன்பு குறித்து தான் கொண்டிருந்த சந்தேகங்களையும் கொட்டி தீர்த்தாள். மறுமுனையில் இருந்த கௌரி விசுவும் சத்தம் மட்டுமே கேட்டது. என்னாலதான் உனக்கு அத்தனை கஷ்டமும். நான் உனக்கு கொடுமை பண்ணிவிட்டேன். அப்பா அம்மா கிட்ட உனக்காக சண்டை போடாம அமைதியா இருந்துட்டேன். உனக்காக நான் பேசியிருக்க வேண்டும். அவங்க சொல்றதுக்கு எல்லாம் தலையாட்டினேன். ஆனால் உன் மேல எனக்கு பாசம் இல்லாமல் இல்லை. நீ எப்போ சந்தோஷமான வாழ்க்கை வாழ போறேன்னு எனக்கு கவலையா இருந்துச்சு. அதனால தான் நிதிஷ் கிட்ட உன்னை பற்றி நிறைய பேசியிருந்தேன் என்றாள். அவர்கள் இருவரும் நீண்ட நேரம் ஒருவருக்கொருவர் ஆறுதல் சொல்லிக் கொண்டனர். அந்த பேச்சின் முடிவில் சுமதிக்கு முழுமையான நிம்மதி கிடைத்தது. இப்போது தன் அக்கா தனது வாழ்க்கையின் சிறந்த தோழி என்பதை உணர்ந்தாள். இப்போது சுமதியின் முழுமையான கவனம் தன் புதிய குடும்பத்தின் மீது திரும்பியது. தன் மாமனார் மாமியார் அவளுக்கு கொடுத்த நிபந்தனையற்ற அன்பை இனி அவர்களுக்கும் தான் திருப்பி தர வேண்டும் என்று முடிவெடுத்தாள். மாமியார் சரஸ்வதியிடம் அவள் இன்னும் நெருக்கமானாள். தாயை போலவே அவரை பார்த்தாள். மாமனார் ராமசாமிக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவரது பேரன்புக்கு தன் நன்றியை காட்டினாள். அந்த வீடு இன்னும் அதிகமாக அவளுக்கு சொந்தமானது போல உணர்ந்தாள். மாலை வீடு திரும்பிய கணவன் நிதிஷிடம் அவள் வித்தியாசமாக நடந்து கொண்டாள். இப்போது அவனது காதலின் ஆழம் அவளுக்கு புரிந்தது. அவன் அவள் மேல் கொண்ட நேசத்தில் எந்த சுயநலமும் இல்லை. அது முழுக்க முழுக்க நிஜமான அன்பு என்பதை தெரிந்து கொண்டாள். சுமதி தன் கணவரிடம் மிகவும் பாசமாக நடந்து கொண்டாள். நான் ரொம்ப பாக்கியசாலி நிதிஷ். நீங்க என் கூட இருக்கீங்க. இனி என் சந்தோஷம் நீங்க தான். நீங்க என் மேல வச்ச நம்பிக்கைக்கும் அன்புக்கும் நான் எப்போதும் உண்மையாக இருப்பேன் என்று உருகினாள்.
நிதிஷ் அவளை அணைத்து கொண்டான். அன்று வரை சந்தேகம் கலந்த சொர்க்கமாக இருந்த அந்த வீடு இப்போது முழுமையான சொர்க்கமாக மாறிவிட்டது. அவளது வாழ்க்கையின் நிஜமான அத்தியாயம் இப்போதுதான் நிம்மதி, அன்பு மற்றும் நம்பிக்கையுடன் தொடங்கியிருந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.